தவெகவோட கல்வி விருது விழா. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு விஷயம் அவர் சொல்லியிருந்தாரு, ரெண்டு கட்சிகளும் பணத்தை வாரி இழைக்க இருக்கிறாங்க இந்த தேர்தலில்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பணத்துக்கு விலை போயிடாதீங்க, உங்களுடைய ஜனநாயக உரிமையை வித்துடாதீங்க, அது வந்து விலை மதிப்பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை யாரும் பணம் கொடுத்து வாங்கக்கூட முடியாதது. அதை வந்து ரொம்ப எளிதாக வந்து ஆளக்கூடியவர்கள், ஆண்டுகிட்டு இருந்த கட்சிக்காரர்கள் அதை ரொம்ப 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 எளிய முறையில் கையாண்டிருக்கிறாங்க. நீட்டுக்காக எத்தனை முறை நீங்கள் போனீங்க, பார்த்தீங்க, விலக்கு கேட்டீங்க அப்படின்றது இங்கே ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்கு. இதற்காக அவர்கள் எந்த முயற்சியும் எடுக்க மாதிரி தெரியலை. இன்னைக்கு நீட்டுக்காக என்ன பதிலை சொல்ல போகிறாங்க? எல்லார்த்திட்டையும் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்த போறீங்க, இல்லை அனைத்து கட்சி கூட்டம் நடத்த போறீங்க, இதெல்லாம் என்ன பயன்? உங்களுடைய மேஜிக் எங்கே போச்சு? எய்ம்ஸுக்கு ஒரு கல்லை தூக்கிட்டு வந்தீங்க, செங்கல்லை தூக்கிட்டு வந்தீங்க. இந்த நாலரை வருஷத்துல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு ரிப்பன் கட் பண்ணப்பட்டு பல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து பங்கு பங்கேற்பு பண்ணி அதில் பல ஆயிரக்கணக்கான பேர் உயிர் பழைச்சிட்டாங்களா?
திமுகவோட பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடத்தப்பட்டது. மதுரையில் முந்தைய நாள் வந்து முதல்வர் அவர்களோட ரோட் ஷோ.
அதாவதுங்க, நீங்க ரோட் ஷோன்னு ஒன்று வந்து கட்டமைச்சு அதுக்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனா தளபதி போகும் பாதை, நடக்கும் பாதை, திரும்பி பார்க்கக்கூடிய அத்தனையுமே ரோட் ஷோவாக தான் மாறுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவோட பொதுக்குழு தீர்மானங்கள்ல ஒன்று வந்து முதல்வர் குறிப்பிட்டு சொன்னது வந்து இளைஞர்களை வந்து மூளைச்சலவை செய்து சில கட்சிகள் வந்து சில த இப்போதான் கட்சி ஆரம்பிச்சவங்க சிலர் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் நேரடியாகவே சொல்லலாம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை தான் சொல்லிட்டு. தலைவரை பார்க்க முடியலன்னு தான் பல பேர் ஏங்கிக்கிட்டு இருக்கானே தவிர யாரையும் போய் மூளை செலவு செஞ்சு லாண்ட்ரியில் கொண்டு போய் போட்டு எடுத்துகிட்டு வந்து யாரையும் இங்கே வச்சிடல. எல்லாருடைய மூளையும் கலட்டி கொண்டு போய் சாராயத்தை ஒழிச்சிருவோன்னு சொன்னவரை பற்றி பேசுகிறோம், சமூக நீதியை கட்டமைச்சிருவோன்றவரை பற்றி பேசுகிறோம், இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்புகளை உறுதி செஞ்சிருவோன்றதை பற்றி பேசுகிறோம், படிச்சு முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சு தருவேன்றவரை பத்தி பேசுறோம், சாதிய வன்கொடுமைக்கு எதிராக ஆட்சி நடத்துவேன்றவரை பத்தி பேசுறோம், பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்புணர்வு நடக்காது, அது மிகப்பெரிய கொடூரமான ஒரு முறையில எங்களுடைய சட்டம் பாயுன்றவரை பத்தி பேசுறோம், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பட்ட பகல்ல வெட்டி கொல்லப்படக்கூடிய நாட்டுல உட்கார்ந்துகிட்டு கேட்கிறோம். இங்க சொல்லுங்க, உங்களுடைய சமூக நீதி எங்க இருக்கு? நீங்க போய் மதுரையில உட்கார்ந்துகிட்டு நீங்க ஒரு இது போட்டுட்டோம்னா, ரோட் ஷோ போட்டுட்டோம்னா குத்து குத்துன்னு குத்த போறானா உங்களுக்கு?
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் தவெகவின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சமீபத்திய அரசியல் நிகழ்வுகளை பற்றி நம்ம இன்னைக்கு பேசலாம்னு இருக்கோம்.
தவெகவோட கல்வி விருது விழா, அதில் வந்து vijay அவர்கள், தலைவர் vijay அவர்கள் கலந்துட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு விஷயம் அவர் சொல்லியிருந்தார், ரெண்டு கட்சிகளும் பணத்தை வாரி இழைக்க இருக்கிறாங்க இந்த தேர்தலில், அதனால யங்ஸ்டர்ஸ் நீங்கள் சொல்லுங்க, யாருமே பணம் வாங்கக்கூடாது, சுத்தமான தேர்தலாக இருக்கும் ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு. அதே மாதிரி நீட்டு மட்டுமே ஒரு கல்வியாக நினைக்காதீங்க, அதை தாண்டி பல கல்விகள் இருக்குங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். ஆனால் நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்குற இடத்துலையும் அவர் இருக்கிறார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது முதல்ல வந்து இருக்கக்கூடிய ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியவர்கள், ஆண்டு முடித்தவர்கள், நாளை நமக்கு தான் வேணும்னு ஆள துடிக்கக்கூடியவர்களுக்கான ஒரு பேச்சை தான் பேசியிருக்கிறாரு தவெகவனுடைய தலைவர் தளபதி அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, பணத்துக்கு விலை போயிடாதீங்க, உங்களுடைய ஜனநாயக உரிமையை வித்துடாதீங்க, அது வந்து விலை மதிப்பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை யாரும் பணம் கொடுத்து வாங்கக்கூட முடியாதது. அதை வந்து ரொம்ப எளிதாக வந்து ஆளக்கூடியவர்கள், ஆண்டுகிட்டு இருந்த கட்சிக்காரர்கள் அதை ரொம்ப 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 எளிய முறையில் கையாண்டிருக்கிறாங்க. அது ரொம்ப தவறு, அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, அது மக்களுடைய மக்கள் புரட்சியை இன்னைக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மிக ஒரு வலிமையானது அப்படின்றத மக்களுக்கு எடுத்து சொல்றாரு. அது எங்க சொல்லணுமோ அந்த இடத்துல சரியா சொல்லியிருக்காருன்னு தான் என்னுடைய பார்வையில நான் பார்க்குறேன். ஒவ்வொரு கு குடும்பத்திலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பிள்ளைகள் மத்தியில பேசுறாரு, அதனுடைய பெற்றோர்கள் மத்தியில பேசுறாரு. பேசக்கூடிய கருத்துக்கள் இன்னைக்கு அவர்கள்ட்ட சொல்லும்போது அவர்கள் மூலியமா பல பேருக்கு போய் சேரும். யாரு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரோ அவர் சொல்றாருன்றதான் இந்த கருத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வலிமையாகவும் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக உரிமையை நீங்க வித்துறாதீங்கன்னு சொல்றாரு. அந்த வித்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அவலம்னு சொல்றாரு. அது ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து சொல்லியிருக்கிறாருன்றதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு.
நீட்டுக்கு எதிராக அவர் சொ நீட்டுக்கு எதிராக ஒரு கருத்து
இல்ல, நீட்டுக்கு வந்து நீட்டுக்கு எதிரான கருத்தை அவர் இன்னைக்கும் அதுல இருந்து ஒருபோதும் பின்வாங்கலை. நீட்டுக்கு எதிரான கருத்துல தான் இன்னைக்குமே தலைவர் தளபதி அவர்கள் நிற்கிறாரு. ஆனால் அது மட்டும்தான் கல்வின்னு சொல்லி நீங்க அதை ஒரு உலகமா நினைச்சு அந்த உலகத்துல உங்களை மூழ்கடித்து நீங்கள் இறந்து விடாதீர்கள், மாயமாயிடாதீங்க அப்படின்றத சொல்றாரு. உங்களுடைய உயிர் ரொம்ப முக்கியம் பெத்தவங்களுக்கு அப்படின்றத சொல்றாரு. ஒரு அதாவது நீட்டு தேர்வு வந்து ஒரு பிள்ளை எழுதுறா, அந்த பிள்ளை வந்து தேர்வினுடைய இது வரத்துக்கு முன்னாடியே ஆஹ் தற்கொலை செஞ்சுக்கிறான். தற்கொலை செய்த பிறகு அந்த பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கிறான். ஆனால் அந்த பிள்ளை உயிரோட இருந்தாலும் இன்னைக்கு பல பேர் போராட்டங்கள் நிறைய மார்க் எடுத்து நீட்டு தேர்வுலையும் பாஸ் ஆகியுமே இந்த மருத்துவ படிப்புக்கு நுழைய முடியாத ஒரு கட்டமைப்புகளை நம்ம வந்து இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் மூலியமா இந்த அரசாங்கம் ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்கு. இந்த கட்டமைப்பினுடைய முறையே தவறுன்னு சொல்றோம். அது இருக்கக்கூடியவர்கள் இப்போ இருந்தக்கூடிய கட்சிகளும் அதான் சொன்னாங்க. இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியவர்களும் அதான் சொன்னாங்க. நீட்டுக்கு எங்கள்கிட்ட மேஜிக் இருக்குன்னு சொன்னாங்க. அதை மேஜிக்காவே கொண்டு போயிட்டாரு உதயநிதி திராவிட மாடல் அதை அப்படிதான் கொண்டு போயிருக்கு. அவர்களுடைய தேவைக்காக நூறு முறை போய் ஒன்றியத்தினுடைய பிரதமரை பார்க்கறதும், இருக்கக்கூடிய நிதி அமைச்சரை பார்க்கறதும், இல்லை அமித்ஷா அவர்களை உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதுமா தொடர்ச்சியான ஒரு வழக்கமான ஒரு விஷயமா வச்சிருக்கிறாங்க. ஆனால் நீட்டுக்காக எத்தனை முறை நீங்கள் போனீங்க, பார்த்தீங்க, விலக்கு கேட்டீங்க அப்படின்றது இங்கே ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்கு. இதற்காக அவர்கள் எந்த முயற்சியும் எடுக்க மாதிரி தெரியலை. இன்னைக்கு நீட்டுக்காக என்ன பதிலை சொல்ல போறாங்க? எல்லார்த்திட்டையும் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்த போறீங்க, இல்லை அனைத்து கட்சி கூட்டம் நடத்த போறீங்க, இதெல்லாம் என்ன பயன்? உங்களுடைய மேஜிக் எங்கே போச்சு? இன்னைக்கு எல்லாருடைய ஆதரவும் தான் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் அன்னைக்கெல்லாம் அதை சொல்லியிருக்கணும். எய்ம்ஸுக்கு ஒரு கல்லை தூக்கிட்டு வந்தீங்க, செங்கல்லை தூக்கிட்டு வந்தீங்க. இந்த நாலரை வருஷத்துல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு ரிப்பன் கட் பண்ணப்பட்டு பல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து பங்கு பங்கேற்பு பண்ணி அதில் பல ஆயிரக்கணக்கான பேர் உயிர் பழைச்சிட்டாங்களா? ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு சூழல்ல இங்கே இருக்கு. ஒரு இங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில், தமிழ்நாட்டில் சொல்கிறேன், இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் கோயம்புத்தூரில் கேன்சருக்கு ஒரு பேஷண்ட் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கீமோ பண்ணணும், அதுக்கான மருந்து இல்லை, நாலு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஸ் எவ்வளோ வேகமாக பரவுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறமா அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்கேன் எடுக்கணுன்றாங்க. அதுக்கு இந்த தேதிக்கு வாங்கன்னு குறிப்பிட்டு எழுதி தராங்க. அதில் இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்கேனை வெளியில் எடுத்துகிட்டு வாங்க. அரசு மருத்துவமனையை நம்பி வரக்கூடியவர்கள் யார்?
பாமர மக்கள்.
பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியவர்கள், ஏழை எளிய மக்களாக தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதெல்லாம் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டும் ஆளக்கூடியவர்கள். அன்னைக்கு இது ஒரு சம்பவம் தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான மருத்துவமனைகளில் இன்னைக்கும் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் எத்தனை பேர் துடிச்சுக்கிட்டு இருக்கான்றது தெரியும். எல்லாருக்கும் பண்ணி விட்டுறீங்க வரவங்க அத்தனை பேருக்குமே. காப்பீடு திட்டம் கார்டு இருந்தால் கூட இங்கே என்னென்ன அவல நிலைகள் நடந்துகிட்டு இருக்குன்றது தெரியும். ஆனால் அதெல்லாம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு அரசு தயாராக இல்லை.
அது மட்டும் இல்லாம அ திரு vijay அவர்கள் வந்து அந்த கல்வி விருது விழா நடந்த நேரத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்களும், பொதுச் செயலாளர் அவர்களும் ஒரு வார்த்தைய பேசியிருந்தாங்க. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பொது மன்னிப்பு கே கேட்டிருந்தாரு. அ உ உளமார்ந்த மன்னிப்பு கேட்கிறேங்கிற ஒரு வார்த்தைய சொல்லியிருந்தாரு. அ எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்களை வந்து தவறாக ஒரு வார்த்தை பண்ணியிருக்கிறது. இந்த பர்ட்டிகுலர் இந்த வீடியோவ வெளியிடுறதுக்கு யார் காரணமா இருந்திருப்பா? இது தவெகவுல உட்கட்சி பூசல் காரணமா?
இல்லை, நிச்சயமாக ஒருபோதும் அந்த மாதிரி உட்கட்சி பூசல்ன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பே இவர்கள் பேசிட்டு வரக்கூடியதை இயல்பாக எடுத்து பதிவு செய்யப்பட்டதாக இருக்கலாம். அந்த பதிவு செய்யப்பட்ட காட்சி வந்து அதில் இருக்கக்கூடியதுக்கு உளமார்ந்த ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை அப்படி தான் பார்க்கணுமே தவிர்த்து இதுக்கு வந்து உள்கட்சியில் வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் பூசல்கள்.
இது எதுக்காக பேசப்படுதுன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினது மட்டும் தான் தவறு அப்படிங்கிற ஒரு பார்வையில பார்க்கப்படுது. அதற்கு அவர் மன்னிப்பும் கேட்டுட்டாரு. ஆனா அது கூட இருந்து கேட்டுட்டு இருந்தவர் பொதுச் செயலாளர்.
அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம், இது பேசாதீங்க, இதை பத்தி நம்ம ஒரு ஒருமையை பேசாதீங்க, ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி. ஏன்னா தவெக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் வந்து அவர் டீசெண்டான அரசியலை பண்ணணுங்கிறது தலைவர் அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து பொதுச் செயலர் அவர்களும் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்ல ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கணும். அவர்கள் வந்து பொது வெளியிலேயோ இல்லை ஒரு மேடையிலேயோ அவர்கள் பேசலை. ரெண்டு பேரும் ஒன் டு ஒன்னா பேசிக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுக்குள்ள இருக்கக்கூடியதுல எப்படி வேணா பேசலாம் அப்படின்றதெல்லாம் ரெண்டு பேருக்குள்ள நீங்களும் நானும் இந்த மைக்கை கேமராவையும் ஆஃப் பண்ணிட்டோன்னா எவ்வளோ ஓப்பனாக ரெண்டு பேரும் பேசிக்கிறோமோ அது நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயம். இதை நமக்கு தெரியாம ஒருத்தர் படம் பிடிச்சு போடுவாருன்னு கனவுலையா காண முடியும் இல்லைங்களா? அவர்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை பரிமாற்றங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாண்புமிகு இந்து சமய நிலைய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கொளத்தூர் தனசேகர்ன்ற ஒருத்தர்ட்ட ஃபோனில் பேசுறாரு. அவர் எப்படி மிரட்டப்பட்டாருன்றதை எல்லாருமே பார்த்தோம், எல்லாமே கேட்டோம். இப்போ ஒரு அமைச்சர் தான் ஃபோனில் தான் பேசுகிறோன்றது தெரியும். உனக்கு இப்போ எங்கேருந்து ஃபோன் வரும் பார்த்தியா, நீ இருக்கிறியா, பார்க்குறியா, உன்னை தூக்கி இப்படியெல்லாம் ஒரு வந்து கட்டமைப்பு, ஒரு கிட்டத்தட்ட ரவுடிக்கு ஈக்குவலாக பேசக்கூடிய ஒரு அமைச்சர் பேசினார். ஆனால் அதை பற்றி யாருமே பேசலை. யார? ஒரு பொதுமக்களை, ஒரு சாமானியனை மிரட்டுறாரு. ஒரு சாமானியனை இவ்வளவு அதிகாரம் படைத்த ஒருவர் இப்படி மிரட்டலாமா? தம்பி நீங்க பேசுறது தப்புப்பா, எதுவா இருந்தாலும் நேர்ல வந்து பேசுங்கப்பான்ட்டு இணைப்பை துண்டிச்சிருக்கலாம். அது ரொம்ப நாகரீகமான செயலா இருந்திருக்கும். இல்லைன்னா தொலைபேசியை வேற யார்ட்டையாவது கொடுத்து அந்த தம்பி யாருன்னு பார்த்து பேச சொல்லுங்க, இல்லை லோக்கல் வட்ட செயலாளரை பார்க்க சொல்லுங்க, இல்லை பகுதி செயலாளரை பார்க்க சொல்லுங்க, இல்லை மாவட்ட செயலாளரை பார்க்க சொல்லுங்கன்னு அவர் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கலாம். இல்லை வேற யாரையாவது போய் அவருக்கு என்ன பிரச்சனையோ அதை கேட்டு சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா அவரை வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கலாம். உங்களுடைய அணுகுமுறைகளை எப்படி கொண்டு போறீங்க? அப்ப இந்த பக்கம் ஒரு பேச்சு வந்துருச்சுன்னா அதை ட்ரோல் பண்றது, பேச வைக்கிறது, அதை வைரல் ஆக்குறது இங்க இருக்கக்கூடிய விடிய அரசு தான். சமூக நீதி பேசக்கூடியவர்கள் தான். அண்ணா பல்கலைக்கழக மேட்டர்ல சமூக நீதியை பேசுங்கன்னு சொல்றோம், ஏன் பேச மாட்டீங்க? அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்க அதே மாதிரி கொண்டு வரணும். அவர்கள் ரெண்டு பேரும் தனிப்பட்ட விஷயத்த பேசும்போது அதுக்குள்ள போய் நீங்க மூக்க நுழைச்சிக்கிட்டு அதுக்குள்ள போய் தேடி பார்க்கறது தப்பு. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க என் வீட்டுக்கு வரலாம், என் வீட்டுக்கு உள்ள போடுறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அதே மாதிரி திமுகவோட பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடத்தப்பட்டது. மதுரையில் முந்தைய நாள் வந்து முதல்வர் அவர்களோட ரோட் ஷோ, தவெக சார்பாக எப்படி பார்க்குறீங்க? அந்த ரோட் ஷோவை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, நீங்க ரோட் ஷோன்னு ஒண்ணு வந்து கட்டமைச்சு அதுக்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனா தளபதி போகும் பாதை, நடக்கும் பாதை, திரும்பி பார்க்கக்கூடிய அத்தனையுமே ரோட் ஷோவா தான் மாறுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க ரோட் ஷோ நடத்தணும்னு திட்டமிடுதலோட போறீங்க. இங்க எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லை. அவர் கார்ல ஏறி போறது அத்தனையுமே ரோட் ஷோ தான். நீங்க காசை கொடுத்து ஆளை கூட்டிகிட்டு வரீங்க, இல்லைன்னு மறுத்து பேசுங்க.
அப்போ மதுரைக்கு போறீங்க, அழகிரி உங்களை பத்தி என்ன சொன்னாரு? கட்சி நாசமா போயிடும் ஸ்டாலின் கிட்ட போனான்னு சொன்னாரா இல்லையா? இந்த திமுகவை அழிச்சிருவாரு, கருணாநிதி கண்டெடுத்த கட்சி இல்ல, இந்த திமுக அழிச்சிருவாருன்னு சொன்னாரா இல்லையா ஸ்டாலின்? ஸ்டாலினை பார்த்து அப்ப மறுத்து பேசுங்க. அதை இன்னைக்கு ஏன் பேச மாட்டீங்க? அதை உங்க அண்ணன் தம்பி சண்டையா மட்டும் சொல்ல போறீங்களா? நான் எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொன்னாரா இல்லையா?
ஏன் மதுரையை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணமா இருக்கணும்? ஏன்னா மதுரையில வந்து தவெக தலைவரோட அடுத்த அந்த பூத் கமிட்டி மாநாடு இருக்குங்கிற ஒரு வார்த்தை வந்திருந்தது. அதுக்காக மதுரையை சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, இவர்கள் வந்து என்னன்னா இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கணும்னு நினைக்கிறாரு. இப்பவும் சொல்றோம், நீங்க எத்தனை பணத்தை கொண்டு வந்து இறைச்சாலும் தாவேக்காவனுடைய தம்பி தங்கைகளை விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டுகள் இங்க அச்சடிக்கப்படலை, படலை, படலை. இது மறுக்க முடியாத உண்மை. நீங்க காசை கொடுத்தது, சரக்கை கொடுத்து, பிரியாணியை கொடுத்து தான் கூட்டிட்டு வருவீங்கன்றது இதையும் மறுக்க முடியாத உண்மை. நீங்க என்ன எல்லாம் பண்ணி கொண்டு வந்தாலும் நீங்க அப்படியே மெனு அடிக்கிறீங்க, கல்யாண வீட்டில் அடிக்கிற மாதிரி எறா சொரா புறா வரைக்கும் அடிக்கிறீங்க. இந்த பக்கம் சைவத்துக்கு ஒரு இது ஸ்வீட்டு பாயாசம் அது இது இங்க வரவெல்லாம் அதெல்லாம் பார்க்கல. தன்னுடைய காசை செலவு பண்ணிக்கிட்டு அங்க வந்து நிக்கிறான். எப்போ இத்தனை மாசம் உட உழைத்து வேலை செய்து வேர்வையை ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்சான்ல அந்த காசு, அது இவர்களுடைய காசுக வந்து பயமுறுத்துது, இவர்களுடைய ஆட்சிகளை பயமுறுத்துது. கோடி கோடியா கொள்ள அடிச்சு வச்ச காசுக்கு முன்னாடி அவன் செலவு பண்ணக்கூடிய நூறு ரூபாய் மிகப்பெரிய பெருசாவும் மிக பிரம்மாண்டமாவும் இருக்கு. அது உணர்வு பூர்வமா இருக்கு, அது உணர்ச்சி மிக்கதா இருக்குது, அது மிக வலிமையை பேசுது. இன்னைக்கு என் தம்பி சகோதரன் பேசியிருக்கான் இல்லையா வேடன், அதை விட மிக பயங்கரமான வலிமையா இருக்குது. அவன் உலக அரசியலை பேசுறான். ஏன் ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரான் வேடன்? அதை பார்க்கணுமா இல்லையா? ஏன் இன்னைக்கு வேடனை பத்தி எல்லாருமே பேசக்கூடிய காரணம் என்ன? வேடன் ஒருத்தர் மட்டும்தான் பேசுறாரா? வேடன் போன்ற பல பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு மேடைகள்ல மிக பிரம்மாண்டமா அவனுடைய இசையின் மூலமா அதை கொண்டு போய் வெளியில சேர்த்திருக்கிறான். இன்னைக்கு பல கட்ட தலைவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவை சொல்ல சொல்லுங்க, அண்ணன் திருமா சொல்றாருல, திமுகவை சொல்ல சொல்லுங்க.
பொதுக்குழு தீர்மானத்துல வந்து இது திமுகவோட பொதுக்குழு தீர்மானங்கள்ல ஒன்று வந்து முதல்வர் குறிப்பிட்டு சொன்னது வந்து இளைஞர்களை வந்து மூளைச்சலவை செய்து சில கட்சிகள் வந்து சில த இப்பதான் கட்சி ஆரம்பிச்சவங்க சிலர் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அதை யாரை குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் அது வந்து நேரடியாவே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை தாங்க சொல்லிட்டு, தலைவரை பார்க்க முடியலன்னு தான் பல பேர் ஏங்கிக்கிட்டு இருக்கானே தவிர யாரையும் போய் மூளை செலவு செஞ்சு லாண்டரியில் கொண்டு போய் போட்டு எடுத்துட்டு வந்து யாரையும் இங்கே வச்சிடல. எல்லாருடைய மூளையும் கழட்டி கொண்டு போய் இவர்கள் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கை போட்டு பேசணும், இருக்கிறதுக்கு ஆட்களுக்கு கட்டமைக்கணும், இருக்கக்கூடிய ஆட்களை எப்படி கொண்டுட்டு வரணுன்ற வேலைகளை தான் இவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கட்சிக்கு ஆள் சேர்க்கட்டும், அதில் இங்கே எந்த தடையும் இல்லை. ஆனால் போகிறதுக்கு எந்த க எந்த த எந்த இளைஞன் இருக்கான், தயாராக இருக்கான்? நீ பண்ண அத்தனை அயோக்கியத்தனத்தையும் அட்டூழியத்தனத்தையும் இத்தனை வருஷமும் பார்த்துட்டான். என் தாத்தன் பார்த்துட்டான், என் பாட்டன் பார்த்துட்டான், என்னுடைய என் தகப்பன் பார்த்துட்டான், இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமான்னு கேட்குறான்.
அது உங்களுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்றேன். அப்ப அவனுடைய வலியும் வேதனைக்குமான மருந்தா நினைக்கிறான், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான மருந்தா நினைக்கிறான். ஒவ்வொரு அங்க நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் வேடனா மாறி நிக்கிறான்.
அதே மாதிரி பொதுக்குழுவில் இன்னொரு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது, கோமாளிகள் கூட்டம் நம்மளை வந்து ஆட்சி அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிது, அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு.
மிக பிரம்மாண்டமான ஒரு பொருட்செலவுல எழுபத்தி நான்கு ஆண்டுகள் கட்சி, புரியுதுங்களா?
இதையும்
இருக்கக்கூடிய மிக மிக மூத்த அமைச்சர்கள் எல்லாம் முன்வரிசையில் அமர நீங்க வந்து பல பலன்னு நின்று பேசிட்டீங்க. உங்களுடைய கூட்டத்தை கட்டமைச்சு மிக பிரம்மாண்டமான பொருட்செலவுல நீங்க ரோட் ஷோ நடத்தி அதை நடத்தி இதை நடத்தி கொண்டு வந்து பொதுக்குழுல போட்டு கோமாளிகளை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறோம். நான் தான் அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவரை பார்த்து கேட்கிறோம். மேஜிக் பண்ணிட்டோன்றவரை பார்த்து கேட்கிறோம். சாராயத்தை ஒழிச்சிருவோன்னு சொன்னவரை பத்தி பேசுறோம். சமூக நீதியை கட்டமைச்சிருவோன்றவரை பத்தி பேசுறோம். இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்புகளை உறுதி செஞ்சிருவோன்றதை பத்தி பேசுறோம். படிச்சு முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சு தருவேன்றவரை பத்தி பேசுறோம். அயல்நாட்டுல அந்நிய முதலீடை கொண்டு வந்து இங்க தமிழகத்துல முன்மாதிரி மாநிலமா மாத்திருவேன்னு சொன்னவரை பத்தி பேசுறோம். சாதிய வன்கொடுமைக்கு எதிராக ஆட்சி நடத்துவேன்றவரை பத்தி பேசுறோம். பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்புணர்வு நடக்காது, அது மிகப்பெரிய கொடூரமான ஒரு முறையில எங்களுடைய சட்டம் பாயுன்றவரை பத்தி பேசுறோம். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பட்ட பகல்ல வெட்டி கொல்லப்படக்கூடிய நாட்டுல உட்கார்ந்துகிட்டு கேட்கிறோம். இங்க சொல்லுங்க, உங்களுடைய சமூக நீதி எங்க இருக்கு? நீங்க சொல்லக்கூடியது அப்ப அத்தனையும் என்ன? அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? இன்னும் மக்களை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க கோமாளிகளா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மக்களை நீங்க கோமாளிகளா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இருக்கக்கூடிய கோமாளிகள் கூட்டம் அல்ல. கோமாளிகள் பின்னாடி போய் மக்கள் இவ்வளவு பேர் திரண்டு நிப்பானா? அப்ப உங்க பின்னாடி இத்தனை நாளா ஓடி வந்தான், எதை எதை நோக்கி ஓடி வந்தான்?
அதே மாதிரி
உங்க கட்சியில போஸ்டர் ஒட்டினவன் தானே இங்க வந்து நிக்கிறான் இன்னைக்கு.
முதல்வர் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு, திமுகவுக்கு வந்து ஊடகம் வந்து எப்பவுமே சப்போர்ட்ல இல்லை, ஊடகம் எதிர்த்து செயல்படுது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார்.
ம் ம் ஊடகம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம ஆளக்கூடியவர்கள் நீங்க தானே.
இதை எப்படி பார்க்குறீங்க?
நடுநிலையா பேசுதுன்றீங்களா? நியாயத்தை பேசுதுன்னு சொல்றீங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் போடுதுன்னு சொல்றீங்களா? எதை நீங்க மறைக்கணும்னு நினைக்கிறீங்க? ஊடகம் சரியா செயல்படணும்னா உங்களுக்கு எதிரான கருத்தை என்று சொல்லிடுச்சு. செந்தில் பாலாஜி பிரச்சனையை வெளியில கொண்டு வந்தாரு சவுக்கு சங்கர், அவர் ஒரு ஊடகவாதி தான் இல்லையா? அவர் ஒரு நெறியாளர் தான்.
நிறைய
நண்பர் சகோதரர் ஃபெலிக்ஸ் பேசினாரே, அவர் யாரு? ஒரு நெறியாளர் தான். முடக்குனீங்கல்ல. இதை மாதிரி எத்தனை எத்தனை பேரை முடக்கியிருக்கீங்க. பேரு பிரபலமான பேர் தெரிஞ்சவர்கள் தான் இத்தனை பேர். இன்னும் எத்தனை எத்தனை பேரை முடக்கி வச்சிருக்கீங்க, யாருக்கும் தெரியாதா? இன்னும் எத்தனையோ யூடியூப் சேனல்கள் முடக்கப்பட்டிருக்கு தெரியுமா? பிரபலமான யூடியூப் சேனல்கள்ல தன்னுடைய மகன் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு, அது தெரியுமா? கருத்துக்கள் யாரெல்லாம் பேசுறார்களோ, கலைத்துறை மூலியமா யாரெல்லாம் பேசுறார்களோ அந்த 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 சேனல்கள் அத்தனையும் விலை கொடுத்து வாங்கப்படுது, விலை பேசப்படுதுன்றது உங்களுக்கு தெரியுமா?
இருக்கக்கூடிய படம் தயாரிக்கப்படக்கூடிய நிறுவனங்கள் பேர்ல அரசாங்கத்தினுடைய பணங்கள் ஏன் புழங்கப்படுது? எந்த அதிகாரத்துல இது நடக்குது? அப்ப இதையெல்லாம் வெளிவர கொண்டு கூடிய கொண்டு வரக்கூடிய மீடியாக்கள் வந்து தவறுகள் செய்து இவர்களுக்கு இது எதிரான கருத்துக்களை சொல்லுதுன்னு சொல்ல வராரா?
அதே மாதிரி முதல்வர் குறிப்பிட்டு சொல்லும்போது, பொல்லாத ஆட்சிக்கு அ பொள்ளாச்சியே சாட்சி.
பொள்ளாச்சி சாட்சி. ம்
ஆனா நாங்க அண்ணா திமுக சாரி அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து நடந்த வழக்குல வந்து மிக விரைவில் தீர்ப்பு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலையும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ம் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வளர்ப்பு ஏன்னு தீர்ப்பு வழங்கப்படலை?
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி தீர்ப்பை பத்தி நீங்க எப்படி சொல்றீங்க?
சிபிஐக்கு போய் அதை வேண்டான்னு முறியடிச்சு சிபிசிஐடி வசமே திருப்பி இருக்கட்டும்னு கொண்டு வந்தது நீங்க தானே, நீங்க தானே கொண்டு வந்தீங்க. ஏன் அந்த வள இதுல இவ்வளவு மும்பரம் காட்டக்கூடிய நீங்க அதை ஏன் தாமதப்படுத்துறீங்க? அவர் பலிகடாவாக்கப்பட்டிருக்கிறாரு, அவர் குற்றவாளி அல்ல. குற்றவாளின்னு சொல்லப்படக்கூடியவருக்கு ஆதரவா அந்த ஏரியால இருந்ததுனால போகக்கூடியவர் அவர் தான் குற்றவாளினா ஆறு மாசமா காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? நீங்க பிடிக்கிறீங்க, ஞானசேகரனை மாதிரி விசாரிக்கிறீங்க, ஒரு பெரிய இன்ஃபுளுன்ஸ்ல இருந்து உங்களுக்கு ப்ரெஷர் வந்ததுனால நீங்க விட்டுறீங்க, மறுநாள் திருப்பியும் எடுக்கிறீங்க. அப்படி இல்லையே, அவன் மூணு மாசமா போக்கும் வரத்துமா தான் இருக்கான். டெய்லியும் போறான் வரான், கூப்பிடும்போது வரான் போறான், ஆஜராகிறான் போறான். ஒரு குற்றவாளி எப்படி வர முடியும்? ஓடி ஒளிஞ்சிருப்பானே.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி தீர்ப்பை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
அண்ணா யூனிவர்சிட்டி தீர்ப்பு வரவேற்கப்படக்கூடியதுதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவருக்கு மரண தண்டனையுமே கொடுத்துருக்கணும். ஆனால் அவன்தான் உண்மையான ஒரே குற்றவாளியான்றதுதான் இங்க கேள்வி. இப்போ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் இல்லையா?
ஒரு சிடிஆர் நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா, அந்த சிடிஆர்ல என்னென்ன யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கிறாருன்றத நீங்க சொல்லலைன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அரசு முடிவு பண்ண போதா? அமைச்சர் ஆமா அவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய லோக்கல் வட்ட செயலாளர் சண்முகத்திட்ட பேசினதும், சண்முகம் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட பேசினதும், இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அதிகாரமிக்க அந்த கேம்பஸினுடைய நிர்வாகத்தை அதிகாரம் பண்ணக்கூடிய அதிகாரிகிட்ட ஏழுமலையா ஒரு பேர் அது சொல்லப்படுது, அவர்கிட்ட பேசினதையும் நீங்க வந்து இப்போ இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்கு சொல்றாரு. அப்ப இந்த கட்டமைப்புகள்லாம் எதுக்கு? இவன் எதுக்கு அந்த வட்ட செயலாளர்கிட்ட பேசுறான்? இவனுடைய கால் முடிஞ்ச உடனே அவர் எதுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட பேசுறாரு? இவர் எதுக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டை இருக்கக்கூடிய ஒரு இயக்குனருக்கு ஏன் இவர் பேசணும்? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? யார் அந்த சாரு? அந்த கேள்விகள் எழும்புது. அந்த இப்போ இருக்கக்கூடிய கமிஷனர் அன்பு என்ன சொன்னாரு? ஃப்ளைட் மோட்ல இருந்ததுன்னு சொன்னாரு. ஃப்ளைட் மோட்ல இருந்த போன்ல இருந்து எப்படி இவ்வளவு தொலைபேசிகள் போ பேசப்பட்டது? இல்லை, இதெல்லாம் சந்தேகத்துக்குரியதா இருக்கு. நீங்க மகிழா நீதிமன்றம் தான் இன்னைக்கு இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குது. இன்னும் உயர் நீதிமன்றம் இருக்கு இல்லையா?
இல்ல, இந்த வழக்குல நேற்று அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது இந்த வழக்கு வந்து ஒரு செக்ஷன் பதிக்கப்பட்டிருக்குது, எவிடன்ஸை அளிக்கிற செக்ஷன் வந்து இப்போ அந்த செக்ஷனை பதிக்கப்பட்டு எந்த எவிடன்ஸை அளிக்க அந்த ஞானசேகரன் முற்பட்டிருப்பாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
திரும்பவும் அதான் சொல்றேனே, யார் அந்த சார்ன்றதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. ஞானசேகரன் தான் தவறுகள் எல்லாம் செஞ்சான்னா யாருமே இல்லாத இடத்துல ஞானசேகரனுக்கு எதோடவுமே தொடர்பு இல்லாத மாதிரியே நீங்க ஒரு வட்டத்தை தான் பயன்படுத்துறீங்க. நான் இந்த அலுவலகத்துக்கு வரணும் அப்படின்னா இங்க யாரோ ஒருத்தர் எனக்கு தெரிந்தவர் இருக்கணும்ல, அப்பதானே என்னால உள்ள வர முடியும். யார் அந்த தெரிந்தவர்? அப்ப ஏன் அதை நீங்க உள்ள கொண்டு வரல? ஒருத்தனை பிடிச்சி ஒருத்தனையே பலிகடாவாக்குறது திமுகவுக்கு புது விஷயமே கிடையாது. அது ஏற்கனவே இந்த கிரீன் பில்டர்ஸ் சாதிக்கினுடைய விஷயத்துல எல்லாருமே பார்த்துட்டோம். அண்ணா நகர் ரமேஷ் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, எல்லாருக்கும் எல்லாரும் தெரிஞ்சதுதான், புரியுதுங்களா? பல பேர் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டு ஓடி இருக்கான். இன்னைக்கு உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அத்தனை பேரும் நீங்க லாரி ஏத்தி இந்த ஜாபர் சாதிக்கின்ற கூடியவரை நீங்க உங்களுக்கு தகவல் கொடுத்தும் கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன் லாரியில ஏத்தி கொல்லப்பட்டிருக்கான். பள்ளிவாசல் வாசல்ல தொழுக போன சகோதரனை வெட்டி கொல்லப்பட்டிருக்கான். ஏன்? நிலத்தை திருடக்கூடியவன், கனிம வளங்களை கொள்ளடிக்கக்கூடியவன், கனிம வளத்தை கொள்ளடிச்சதை வெளியில கொண்டு வந்த சகாயத்தினுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? ஒரு ஐஏஎஸ்க்கு அவர் போட்ட வீடியோ, ஒரு பேசிய பதிவு, ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி போல பேசுறாரு. ஒரு சாமானியவனை விட பயந்தவர் மாதிரி பேசுறாரு. மாற்றத்தை கொண்டு எங்க மாற்றத்தை கொண்டு வர போறீங்க ஐயான்னு தான் நான் கேட்கிறேன். எத்தனை எத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்டி வந்து நின்னா ஐயா வாங்கன்னு சொல்லி அன்னைக்கெல்லாம் வாய் மூடி மௌனியா இருந்துட்டீங்களே.
இறுதியா ஒரு கேள்வி என்ன, அரசு வழக்கறிஞர் மேரி அவங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, யார் அந்த சார்னு ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு, அது இனிமே பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. நேற்றே வந்து மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சிடிஆர்ஐ ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. அவர் யார் அந்த சாருங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தார். எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் வந்து எந்த சாராலையுமே அந்த சாரை காப்பாற்ற முடியாது, ஸ்டாலின் சார் நினைச்சா கூட அந்த சாரை காப்பாற்ற முடியாதுங்கிற வார்த்தை சொல்லியிருந்தார். இந்த தீர்ப்பும் இந்த தீர்ப்பு வந்த பிறகும் சரி, இந்த வரைக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல. இது என்னவா பார்க்குறீங்க?
இல்லை, இந்த தீர்ப்பை வரவேற்று இதுக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறாருன்றது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எப்பவும் ஒருபோதும் சொல்றேன், இதே போன்ற விஷயங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு முதல்ல களத்துல இறங்குனது தமிழக வெற்றி கழகம் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பிகள் தங்கைகள் எல்லா பக்கமும் துண்டறிக்கை கொடுத்தது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பி தங்கைகள் தான். அதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டாரு. ஜனநாயக குரவலை நெரிக்கப்பட்டது. அங்க அங்க பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் அவர்களை பார்க்க போறாரு, அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாருன்றது காவல்துறை கேவலமான வேலைகளை செஞ்சிருக்கு. இது ஜனநாயக நாடா, ஜனநாயக மாநிலமா? இப்ப பேசப்படக்கூடியவர்கள் இங்க ஜனநாயக ஆட்சி நடக்குதா, சமூக நீதிக்கான ஆட்சி நடக்குதான்றத கேள்வி எழும்புதா இல்லையா? துண்டறிக்கை கொடுத்ததுல உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீ டிபேட் நடத்தினா பிரச்சனை வரும்ன்றதுதான் உனக்கு உன்னுடைய பிரச்சனையே. அப்ப நீ அதை மூடி மறைக்கணும்னு பாக்குற.
கருத்து உரிமையை நீ ஏன் பறிக்கிறேன்னு கேட்கிறேன். என்னுடைய கருத்துரிமையை நீ பறிக்கிறதுக்கு நீ யாரு? நீதிமன்றத்தால் தடுத்துற முடியுமா? நீதிமன்றத்தால தடுத்துற முடியுமா? இது ஜனநாயக நாடு, கருத்து சுதந்திரம் மிக்க நாடு. கருத்துக்களை பேசுவேன். இப்ப எனக்கு நான் சாகக்கூடிய நிலைமை வந்தாலும் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். ஒருபோதும் மண்டிட்டு வாழணும்னு நினைக்கவே மாட்டேன். அப்படிப்பட்டதை நீங்க வந்து கோர்ட்ல போய் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்துருவீங்களா? கருத்துக்களை பேசக்கூடாதுன்னா தம்பி வேடன் பேசியிருக்கிறாரு, அது என்னது? அவனுடைய கருத்துரிமை, பேச்சுரிமை. உணவை பத்தி பேசுறான், கலாச்சாரத்தை பத்தி பேசுறான், உலக அரசியலை பத்தி பேசுறான். எதுக்கு நீங்க தடை போட போறீங்க? காற்றாற்று வெள்ளத்துக்கா? நீங்க கனவுல தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கணும், மிதந்துகிட்டு இருக்கணும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய அரசு அந்த அளவுக்கு அவல நிலையில இருக்குதுன்னு சொல்றோம். கருத்து கருத்துக்கு நீங்க தடை வாக்கணும்னா பொன்முடி பேசும்போது அந்த கருத்துக்கு தடை வாங்கியிருக்கணும் இல்ல? அப்படிப்பட்ட அமைச்சர்கள் பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி யாரு திமுக தொண்டர்கள் பேசக்கூடாதுன்றதுக்கு நீங்க ஒரு பயிலரங்கம் நடத்திருக்கணும் இல்ல? நீங்க போய் மதுரையில உட்கார்ந்துகிட்டு நீங்க ஒரு இது போட்டுட்டோம்னா, ரோட் ஷோ போட்டுட்டோம்னா குத்து குத்துன்னு குத்த போறானா உங்களுக்கு?
மிக்க நன்றி. உங்க நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வாழ்.